இறகு யாருடையது? கயல் ஒரு இறகினை கையில் வைத்திருந்தாள். இறகினை கன்னங்களில் வைத்து எவ்வளவு மென்மையான இறகு இது என்று கயல் நினைத்து கொண்டிருக்கும் போது அவளின் செல்ல நாய்க்குட்டி அருகில் ஓடி வந்தது. மெதுவாக குரைத்து கொண்டே உரசியது. இறகு உன்னை போலவே மென்மையாகவும் அழகாகவும் இருக்கிறதல்லவா என்று சிரித்துக்கொண்டே நாய்க்குட்டியிடம் கேட்டாள். இந்த இறகை பார்த்ததும் என்னை மறந்து விட்டாளே, இது யாருடையது என தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த நாய்க்குட்டி சற்றென்று இறகை அவளிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு ஓடியது. இதனை பார்த்ததும் கயலுக்கு ஒரே சிரிப்பு. நாய்க்குட்டி ஓடி வந்த வழியில் உழவர் ஒருவர் ஏர் உழுது கொண்டிருந்தார். உழவரையா, உழவரையா, இந்த இறகு யாருடையது என்று கேட்டது. கழுத்து நீண்ட பறவைதான், கண்டுபிடி பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு சிரித்தார். அப்பொழுது என்று இனிமையான குரல் கேட்டது. ஆம், நம் குயிலக்கா தான் அது. நாய்க்குட்டி குயிலக்காவிடம் ஓடியது. கூவும் குயிலக்கா, கூவும் குயிலக்கா, இந்த இறகு யாருடையது என்று கேட்டது. குயிலக்கா நாய்க்குட்டியிடம் சிறிது நேரம் விளையாட விரும்பியது. நான் கூவும் பறவை, அது அகவும் பறவை, கண்டுபிடி பார்ப்போம் என்றது. அருகில் இருந்த செவ்வந்தி பூ சட்டென்று சிரித்துவிட்டது. உடனே நாய்க்குட்டி, செவ்வந்தி பூவே, செவ்வந்தி பூவே, இந்த இறகு யாருடையது என்று கேட்டது. கொண்டையுள்ள பறவை அது, கண்டுபிடி பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு சட்டென்று சிரித்தது. அருகில் ஒரு பாட்டி கூழ் விற்று கொண்டிருந்தார். கூழ் விற்கும் பாட்டியே, கூழ் விற்கும் பாட்டியே, இந்த இறகு யாருடையது என்று கேட்டது நாய்க்குட்டி. என் அன்பான நாய்க்குட்டியே, இது கூடவா உனக்கு தெரியாது? நம் தேசிய பறவை அதுதான், கண்டுபிடி பார்க்கலாம் என்று கேட்டுவிட்டு பொக்கை வாய் தெரிய சிரித்தார். என் நண்பரிடம் கேட்டு நானே தெரிந்து கொள்கிறேன் பாட்டி என்று கூறிவிட்டு அருகில் உள்ள காட்டிற்குள் ஓடியது. அங்கே ஒரு குள்ளநரி வெள்ளரிக்காய் சாப்பிட்டு கொண்டிருந்தது. நாய்க்குட்டி குள்ளநரியிடம் கேட்டது. நாட்டியமாடும் பறவை அது, கண்டுபிடி பார்க்கலாம் என்று கூறியது குள்ளநரி. நீண்ட கழுத்தை கொண்டது, அகவல் ஒலி எழுப்புவது, அழகிய கொண்டையுடையது, நம் தேசிய பறவை அது, நடனமாடி மகிழ்வது. நானே கண்டுபிடித்தேனே, நீண்ட தோகை கொண்டது, மயிலண்ணன் தானே அது என்று நாய்க்குட்டி சொல்லிவிட்டு தூரத்தில் தெரிந்த மயிலண்ணனை பார்த்தது. மயிலை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு சற்று நேரம் நின்றது. சட்டென்று சுதாரித்து கொண்டு மயிலை பார்த்து குரைத்துவிட்டு மீண்டும் கயலை பார்க்க வீட்டிற்கு ஓடியது. நாய்க்குட்டியை பார்த்ததும் கயல் வாரி அணைத்து கொண்டாள்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.